எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் பிராமணர்களை ஒழிக்க வேண்டும், இல்லை இந்தியை துரத்த வேண்டும், BJP உள்ள வந்துரும். இதுதான் அவங்க வந்து திரைத்துறை. இன்னைக்கு எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டிய அப்படின்னு கேட்டா, ஐயா என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது? மேடையில் வீற்றிருக்கும் எங்களுடைய அபிமானத்துக்குரிய கே டி ராகவன் அவர்களுக்கும், கலை கலாச்சார பிரிவின் தலைவர் என்னுடைய திரையுலக முதலாளி சிவா அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், என் சகோதரர் வெங்கடேஷ் அவர்களுக்கும், எனக்கு ஒரு அழகான முன்னுரையை கொடுத்தவருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாருமே வந்து நிறைய பேசியிருக்கிறாங்க. இப்போ ராகவன் அவர்களுடைய உரையை கேட்க நீங்கள் எல்லாருமே வந்து ஆவலாக இருப்பீங்க. அதனால சுருக்கமாக ஒரு மூணு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முதல்ல, வந்தே மாதரம், வந்தே மாதரம் இந்த முழக்கம் முதன் முதலாக ஒலித்து நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இதுதான் ஒன் ஃபிஃப்டியத் இயர். இந்த ஒன் ஃபிஃப்டியத் இயர்ல சென்டர்ல நிறைய இதுக்கான ஐடியாஸை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்தே மாதரம் என்ற அந்த எழுச்சி மிகு இரு வார்த்தைகளை ஒவ்வொரு இடத்திலும் அந்த தேசப்பற்றை ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு சென்டர்ல இருந்து மத்தியில இருந்து நிறைய முனைப்புகளையும் முன்னெடுப்புகளையும் எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. நான் குடியிருக்கக்கூடிய தெலங்கானா மாநிலத்துல Congress கவர்மெண்ட் தான் நடக்குது. ஆனா அங்க இதுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு விழாவே எடுத்துட்டாங்க ரெண்டு நாள் முன்னாடி. Tamilnadu ல வந்து ரொம்ப அமைதியா இருக்குது. இத்தனைக்கும் கொடிகாத்த குமரனும் பாரதியும் எண்ணில் அடங்கா சுதந்திர போராட்ட வீரர்களையும் கொடுத்த ஒரு புண்ணிய பூமி இந்த தமிழ் மண். இங்க அந்த வந்தே மாதரம் என்ற குரல் இந்த வருடம் முழுக்க உரக்க ஒலிக்க செய்ய வேண்டும். அதற்கு கலை கலாச்சார அணிதான் சரியான. ஏன்னாங்க இது வந்து லீகல்லையோ இல்ல அக்ரிகல்ச்சர்லயோ இன்டெலெக்சுவல் விங்லயோ பரப்புறதை விட கலை கலாச்சார அணியில மிக சுலபமாக இதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால இதுக்கு தனிப்பட்ட முறையில எங்களுக்கு வந்து இதற்கான ஒதுக்கீடு, ஒரு பொருளாதார ஒதுக்கீடை கொஞ்சம் சிபாரிசு பண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் வந்தே மாத்திரத்தை ஒலிக்க செய்யலாம். இது வந்து எலெக்ஷன் இன்னும் சில மாதங்கள்லயே வரப்போகுது தேர்தல், அதுக்குள்ளார. ஏன்னா Tamilnadu ல உங்களுக்கு தெரியாததில்லை, ஒண்ணு சங்கி, இல்ல கோபேக் Modi, இல்லைன்னா இந்தி ஒழிக. எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஒண்ணு குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்கள வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும், இல்லை இந்தியை துரத்த வேண்டும், இல்லைன்னா BJP உள்ள வந்துரும். இதுதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆஹ் அதுக்கு என்ன காரணங்கிறத யாருமே கேட்காத அளவுக்கு எல்லாருக்கும் பழகி போச்சு. மக்கள் கிட்ட BJP வந்துரும், BJP வந்துரும், சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா, அது ஒன்றும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே அப்படிங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் பற்று அப்படின்னு திமுக என்னைக்குமே பேச முடியாது. அவங்க வந்து திராவிடிய சித்தாந்தத்தை தான் அவங்க பேச முடியும். ஆனா தமிழ் பற்றையும் தேசப்பற்றையும் இரண்டுமே ஒன்றுதான், வேறு வேறு இல்லை அப்படிங்கிறத நம்மால அழுத்தி Tamilnadu ல எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும். முடியுமா? தமிழ் பற்றும் தேசப்பற்றும் ஒன்றுக்கு ஒன்று தனிப்பட்ட விஷயங்கள் இல்ல, பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா சுதந்திர போராட்டத்துல அந்தமான் சிறையை நிரப்பியவர்கள் அதிகபட்சமானவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் ரத்தத்தை சிந்தி தியாக பூமி போன்ற படங்களை அன்றே எடுத்துதான் சுதந்திர வேட்கையை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதை இந்த வருடம் நாம மீண்டும் கையில் எடுப்போம். கலை கலாச்சார பிரிவுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இது இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சினிமா திரைத்துறை இன்னைக்கு சில எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டிய அப்படின்னு கேட்டா, ஐயா என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது? ஆஹ் திரை உலகம் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்தா அந்த ஒருத்தர்கிட்ட எவ்வளவு வளர்க்க முடியுமோ அவ்வளவுதான் வளர்க்க முடியும். ஊர்கிட்ட இருந்தா அதோடைய வளர்ச்சி இன்னும் நன்றாக பரிணமிக்க முடியும். அதனால திரைத்துறை ஒரு சாராரிடம் மட்டும் சிக்கி இருக்கக்கூடிய திரைத்துறையை பலவர்க்கும் மீண்டும் கிடைக்குமாறு செய்ய என்ன என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம கூடி நீங்க நீங்க சிவா சார் நீங்க தான் சொல்லணும். ஆ திரைத்துறையை விடுவிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஒண்ணுமில்லை. இன்னைக்கு ஒரு சின்ன படம் எடுக்கணும்னா Tamilnadu ல முடியாது.
ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாரை வச்சாதான் படமே எடுக்க முடியும். அதுக்கு அதை விட சின்ன படம் எடுத்தா அதை ரிலீஸ் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது. அப்போ ஒரு நல்ல படைப்பாளர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது, அவங்களுடைய படைப்புகளை எப்படி நம்ம மக்கள் மக்கள் பார்க்க தயாரா இருக்காங்க, மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. தீபாவளிக்கு ஆஹ் வெளியான படங்கள்ல தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடி வெளியான கந்தாராவை தான் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப. அதனால நல்ல படம் எங்க இருந்தாலும் அதை தமிழர்கள் தமிழகத்துல வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. அந்த வரவேற்பை ஒருத்தர் மட்டும் ஏன் பிடிச்சு வச்சுக்கணும், அதை நம்ம திருப்பி மீட் எடுப்போம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை. இதை பத்தி சிவா சார் வந்து முழு மூச்சாக இதற்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். அது ஒண்ணு. மூ மூணாவது ஒரு சின்ன விண்ணப்பம். எல்லாரும் எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே வந்து கலை கலாச்சார பிரிவு, கலை கலாச்சார பிரிவு, கலை கலாச்சார பிரிவு பிரிவுன்னு சொல்றாங்க. பிரிவு என்பதும் பிரிவினை என்பதும் நமக்கு கலை கலாச்சாரத்தில் வரவே வேண்டாமே. அணி என்று சொல்லுவோமே. அணி என்றால் எல்லோரையும் ஒன்று அணைத்து ஒன்று இணைத்து முன்னெடுத்து வைப்பது. பிரிவு அப்படின்றது வந்து பிரித்து பார்ப்பது. அதனால கலை கலாச்சார அணி எல்லா வகையிலும் பாஜகவின் முக்கிய அணியாக வெற்றி பெறும். அதுதான் என்னுடைய, அதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் என்பதுதான் நம்முடைய ஒரு உறுதிமொழி. நன்றி, வணக்கம்.